இன்றைக்கான வீடியோவில் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தாங்க பார்க்க போகிறோம். கிரைண்டரில் உளுந்து சேர்த்து அரைக்கும் போது சரியாக அரைப்பட மாட்டேங்குது, ஓரங்களெல்லாம் சிக்கிட்டு ஒன்றும் பாதியமாக இருக்குது. அந்த மாதிரி நேரங்களில் ஒரு இருபது நிமிஷம் அல்லது அரை மணி நேரமாவது கிரைண்டர் பக்கத்துலேயே நின்றுட்டு தள்ளிவிட வேண்டியதாக இருக்குது. அதுக்கு ஒரு சின்ன ஐடியா தான். இப்போது ஊறின உளுந்தை வந்து நாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம்.
நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு கிரைண்டரில் சேர்த்துக்கலாம்.
இதில் நான் ஏற்கனவே வெந்தயம் சேர்த்துருக்குறேன். வெந்தயம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் அரைஞ்சிருக்கு. இப்போ நாம் உளுந்து மாவு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சோம்னா மாவு நல்லா பொங்கி வர்ற மாதிரி அரைச்சி கொடுத்துரும் நம்மளுக்கு கிரைண்டர்லேயே.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம் மாவு எந்த அளவுக்கு அரைச்சிருக்குன்னு. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே மாவு நல்லா அரைஞ்சிருக்கு. இப்போ இந்த ஓரங்கள்லையும் இந்த சென்டர் பகுதியிலையும் தான் உளுந்து சிக்கிட்டு சரியாக அரைப்படாமல் இருக்கும். அதனால் நான் ஒரு அரை மணி நேரம் இப்படியே தாங்க கையை வச்சு தள்ளி விடுவேன். இப்போ எனக்கு மிக்சியில் அரைச்சதுக்கப்புறம் கிரைண்டரில் போட்டு அரைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்குது எனக்கு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஓடட்டும், அதுக்கப்புறம் நம்ம மாவை எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம மாவை எடுத்துக்கலாம். அப்புறம் ஒட்டு மொத்தமாக உளுந்துக்கு தண்ணி ஊற்றி அரைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அரைக்கும் போது
மாவு நல்லா உபரியாக வரும், இட்லியும் நல்லா பந்து பந்தாக இருக்கும்.
இப்போ உளுந்து மாவை அரைச்சி எடுத்துட்டோம். இதுவே நம்ம மிக்சிலேயே அரைச்சிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் எனக்கு கேட்பீங்க, எனக்கு கேள்வி. மிக்சியில் அரைச்சி சேர்த்துருந்தோம்னா மாவு வந்து இந்த அளவுக்கு உபரியாக வராது. அதனால தான் நான் மிக்சியில் அரைச்சிட்டு மறுபடியும் கிரைண்டில் ஒரு பத்து நிமிஷம் அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி வரும், வெண்ணெயாட்டம் மாவு வரும் உளுந்து மாவு. தண்ணியும் நான் அதிகமாக தெளிக்கல. இத்தனைக்கும் நான் ஒன்றரை கிலோ அரிசிக்கு நூற்றம்பது கிராம் உளுந்து தான் சேர்த்துருக்கேன். பாத்திரம் பாருங்கள், எவ்வளோ பெரிய பாத்திரம். இந்த பாத்திரத்துலேயே கால் பகுதி வந்து உளுந்து மாவு மட்டுமே இருக்குது. மிக்சியில் அரைச்சதுக்கப்புறம் நான் கிரைண்டரில் சேர்த்து பத்து நிமிஷம் மட்டும்தான் அரைச்சேன். எனக்கு டைமும் சேவ் ஆச்சு. வயிறு வலிச்சு வலிச்சு உங்களுக்கும் லூஸ் மோஷன் போகுதா? அதுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து இந்த மாதிரி உரல்ல சேர்த்து இடிச்சுக்கலாம், வறுக்க தேவையில்லை. இப்போ இடித்த இந்த வெந்தயத்தை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு வெறும் வயிற்றுல குடிச்சிக்கலாம். தயிர் அல்லது மோர் சேர்த்து கலந்து குடிச்சிக்கலாம். தயிர் மோர் பிடிக்காதவங்க இந்த பவுடரில் கொஞ்சமாக தண்ணி கலந்து வெறும் வயிற்றுல குடிச்சிட்டோம்னா டக்குன்னு வயிற்று வலி நின்றும், லூஸ் மோஷனும் நின்றுரும். லூஸ் மோஷன் வரலை எனக்கு, வயிறு மட்டும் சூட்டுனால வலிக்குது அப்படிங்கிறவங்க கூட இதை குடிங்க, நல்லா கேட்கும். இதை குடிக்கிறதுக்கு கசப்பாக இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா மாதுளம் பிஞ்சு கூட அரைச்சி குடிக்கலாம்.
அல்லது சுகர் சிரப்போடு இருக்கிற குலோப் ஜாமுன், ஜாங்கிரி இந்த மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்லாம்.
குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னா டக்குன்னு கேட்கும், ரொம்பவும் விரும்பி சாப்பிட்ருவாங்க ஜாமுனெல்லாம். ஒருவேளை உங்களுக்கு டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறம் அல்லது மதிய உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் லூஸ் மோஷன் வருதுன்னா அந்த டைமில் கூட இந்த மாதிரி வெந்தயத்தை சேர்த்து குடிச்சிருங்க. அடுத்த நாள் காலையில் வெறும் வயிற்றுல குடிங்க. இப்போ கீரை வாங்கி நம்ம பொரியல் செய்யும்போது நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு முறை தண்ணியில் அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு பொரியல் செய்யுங்க. கட் பண்ணிவிட்டு கழுவும் போது அதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் அந்த தண்ணியிலே வந்துரும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது ரெண்டு மூணு முறை அலசுனா தான் அதில் இருக்கிற மண்ணெல்லாம் வரும். இந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் எங்கள் வீட்டில் இருக்கிற செடிகளுக்கு நான் ஊற்றிடுவேன். இட்லி ஊற்றும் போது மாவு அரைச்சி ஒரு ஆறு ஏழு மணி நேரமாவது மாவை வந்து புளிக்க வைக்கணும்.
சில பேர் வந்து மாவை கலக்காமல் அப்படியே மேலாட எடுத்து இப்படி ஊற்றுறாங்க. அது வந்து வெறும் மேலே வந்து உளுந்து மாவு மட்டும்தான் இருக்கும். நீங்கள் இப்படி கலந்து விட்டிங்கன்னா தான் அடியில் வந்து அரிசி மாவு தங்கியிருக்கும். அதையெல்லாம் நல்லா கலந்துட்டு நம்மளுக்கு தேவைன்னா ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம் இட்லி ஊற்றும் போது, இல்லைன்னா விட்டுறலாம்.
இந்த அஷ்டகந்தா சந்தன பேஸ்ட் வாங்கியிருக்கோம். இது ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே நான் யூஸ் பண்ணுறேன், நல்லா இருக்குது. இதனோட ரேட் வந்து எழுபது ரூபா தான் வருது.
இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது நான் புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இதில் இந்த சந்தன பேஸ்ட்டு ஃபுல்லாக இருக்கிறதுனால லைட்டாக ப்ரெஸ் பண்ணோன்னே நிறையா வந்துருச்சு.
இது இப்போ திறந்தோடனே நல்ல மணமாக இருக்குது. இது வச்சோம்னா ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக அழியாமல் அப்படியே இருக்குங்க.
இது நல்லா வாசனையாகவும் இருக்குது. சந்தனத்தில் தண்ணி மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பேஸ்ட் வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளும் வரும். இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும், அல்லது பெரிய பெரிய கோயில்களில் கிடைக்கும். அப்புறம் ஜவ்வாது வாங்கியிருக்கோம். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது. இது நல்லா மணமாக இருக்கும். இது ரேட் பார்த்திங்கன்னா பத்து ரூபா தான் வருது. சில கடைகளில் முப்பது ரூபா நாற்பது ரூபா சொல்லுவாங்க. இதிலிருந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு ட்ராப்பு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ட்ரெஸ்ஸில் அப்ளை பண்ணிட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். இதுவே வந்து நம்ம சாமி படங்களுக்கு பொட்டு வைக்கும்போது மஞ்சளில் அல்லது சந்தனத்தில் மிக்ஸ் பண்ணிவிட்டு பொட்டு வச்சா நல்லா வாசமாக இருக்கும். அப்புறம் ஜவ்வாது ஃப்ளேவரில் உள்ள அத்தர் வாங்கியிருக்கேன். இது வந்து நாற்பது ரூபா வருது. இதில் சின்ன பாசி மாதிரி இருக்குது பாருங்கள், ஒரு உருளை மாதிரி. இதை வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் வச்சுட்டு இப்படி உருட்டினோம்னா நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து இந்த அத்தர் வந்து ஸ்ப்ரெட் ஆகிக்கும். இதுவும் நல்லா வாசமாக இருக்கும். ரேட் ரொம்ப கம்மி தான். அப்புறம் இப்போ இந்த ஜவ்வாதை வந்து வீடு துடைக்கும் போது அதில் ஒரு ரெண்டு மூணு சிட்டிக்கை போட்டுட்டு வீடு துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. சாம்பிராணி புகை போடும்போது அதில் போடுவாங்க. தீப எண்ணெயில் ரெண்டு மூணு சிட்டிகை போடுவாங்க. நல்லா கோவிலில் மணம் இருக்கிற மாதிரி நம்ம வீடு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். அப்புறம் இந்த அத்தரில் வந்து நிறைய ஃப்ளேவரில் கிடைக்கிது. மல்லிகைப்பூ,
ரோஜாப்பூ, மனோரஞ்சிதம், செண்பகப்பூ அந்த மாதிரி ஃப்ளேவர்லாம் கிடைக்கிது. இதை நான் அப்ளை பண்ணிவிட்டு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு எதுக்காவது போனேன்னா அவங்க சொல்லுவாங்க, ஏப்பா நீ வந்தீனாவே கோயிலில் மணம் அடிக்கிற மாதிரி அடிக்குதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
பாடி ஸ்ப்ரே, சென்ட் எல்லாம் அதிக விலை கொடுத்து வாங்காமல் இப்படி கூட யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.